தியானத்தில் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத போது விளக்கேற்றி தியானம் செய்யலாமா?
ஓம் சாந்தி. தாராளமாக பண்ணலாம். சில டைமில் பாருங்கள், நமக்கு தியானம் பண்ணோன்னு ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும். இப்போ அதுக்காக நம்ம வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தயாராகி ரெடி ஆவோம். அதுக்காக ஏதாவது ஒரு அமைதியான இடத்த கூட நம்ம சூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் சவுண்டு டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாத மாதிரி அந்த இடத்துல அதுக்கேற்ற லைட்டிங்ஸ்லாம் போட்டுட்டு நம்ம ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வச்சு நல்ல தியானம் பண்ணோம் அப்படின்னு அந்த உண்மையான விருப்பத்தோடு நம்ம வந்து உட்காரும். ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட நம்மளால் உட்கார்ந்த உடனே மனதை ஒருமுகப்படுத்த முடியுதா அப்படின்னு கேட்டால் நிறைய தடவை வரக்கூடிய ஆன்சர் நோ, இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம், நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது ஒரு குரங்கு போல. எப்படி குரங்கு வந்து ஒரு நொடியில் என்ன பண்ணும், ஒரு கிளையை விட்டு இன்னொரு கிளைக்கு அதை தாவி தாவி மூவ் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல அது வந்து சும்மா இருக்காது. இந்த மாதிரி மனசு கூட என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா செகண்ட் பை செகண்ட் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கு. ஒரே செகண்ட்லேயே பல விஷயங்களை பற்றி மனசு நினைக்குது. சொல்லுவாங்களே, ராக்கெட்டை விட ரொம்ப வேகமாக எண்ணங்களை உருவாக்கக்கூடியது, ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடியது எதுனா நம்மளுடைய மனம்தான். இப்போ மனதில் என்ன ஆகுது அப்படின்னா பலவிதமான எண்ணங்கள், முடிஞ்சு போனது, இப்பத்தது, ஃப்யூச்சரை பற்றி நிறைய தாட்ஸ் மாறி மாறி மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த மாதிரி அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மனதனுடைய அந்த எண்ணங்களை சரியான ஒரு டைரக்ஷன், ஒரு பாசிட்டிவான ஒரு டைரக்ஷன் கொடுத்து அந்த எண்ணங்களை கரெக்டாக சேனலைஸ் பண்ணுறது தான் நம்ம தியானம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே பாருங்க, ஒரு கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு பொருளை நினைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்ணில் பார்க்க முடியாத ஒரு பொருளை நம்ம நினைக்கணும்னா கொஞ்சம் முயற்சி வேணும், கொஞ்சம் கஷ்டமாக தோணும். இப்போ தியானத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆத்மா ரெண்டு புருவத்துக்கு நடுவில் ஒரு அழகான ஒளியான ஒளி வீசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சி பரமாத்மாவை ஒளியாக ஜோதி ஸ்வரூபமாக நினைக்கிறோம். இப்போ புருவத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒளியான ஆத்மா பரமாத்மா ஜோதியை இந்த ஸ்தூலமான கண்களால் நம்மளால் பார்க்க முடியாது, அதை நம்மளால் உணரதான் முடியும். அப்போ கொஞ்சம் அது டஃப்பாக இருக்கும். இதே நம்ம ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்குல அந்த அழகாக ஒளி வீசக்கூடிய அந்த தீபம், அந்த ஒளியின் மீது நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்துறதுக்காக நம்ம முயற்சி பண்ணோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா கண்ணை நான் பார்க்குறேன் இல்லையா முன்னால், அதனால் அது கொஞ்சம் ஈஸியாக என்ன ஆகிடும்னா அந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும்.
அப்போ அந்த எப்படி அந்த விளக்குல இருக்கக்கூடிய அந்த தீபம் அழகாக ஒளி வீசிட்டு இருக்கோம், அந்த தீபம் போலவே ஆத்மா நெற்றியில ஒளி வீசுறேன், பரமாத்மா கூட அந்த தீபம் போலவே ஒளி வீசிட்டு இருக்கார் அப்படின்னு மனதில் நினச்சி அந்த ஒளியா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா கிட்ட இருந்து வரக்கூடிய கிரணங்கள் என் மீது விழுந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறோன்னா தியானம் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அதனால விளக்கேத்தி தியானம் பண்றோன்னா ரொம்ப ஈஸியாக பண்றதுக்கான ஒரு மெத்தட் இது. ஓம் சாந்தி.